Hi friends. Okay, இன்றைக்கி வந்து தமிழ் வந்து அறிஞ்சொற் பொருள் தான் ஃபுல்லாகவே படிக்க போகிறோம். அதாவது பொருள் மீனிங் தான் படிக்க போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து 6th எல்லாமே கவர் ஓகே ஓரளவுக்கு எல்லாமே பண்ணிட்டேன். ரிவிஷன் தான் இப்போ விட போகிறேன். ஸோ இது வந்து பேசிக்காக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது அறிஞ்சொற் பொருள் படிக்கணும்னா இப்படி படித்தா வந்து, அதாவது நான் இப்படி புக்கில் இப்படி இருக்குது, இந்த அகாடமி புக்கில் இப்படி தான் இருக்கும் எங்களுக்கு. ஸோ நீ ஸ்கூலில் படிக்கிறப்போ, அதாவது ஸ்கூல் புக் படிக்கிறப்ப பின் சைட் பை சைடாக படிச்சிருவீங்க. ஸோ அது ஈஸியாக இருக்கும். இப்படி படித்தா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா எல்லாமே இந்த ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி கொஞ்சம் நிறையா இருக்கும். இதை விட சமச்சீர் கல்வி புக்கு வந்து ஓல்டு புக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அறிஞ்சொற் பொருள். நான் பேசுகிறது கிளியராக இருக்கா? ஸோ 2 பேர் வந்திருக்கீங்க, கொஞ்சம் சேட் பண்ணுங்களேன். கிளியராக இருக்கா? சவுண்டெல்லாம் வீடியோ அதெல்லாம் கிளியராக இருக்கா? ப்ளீஸ் கமெண்ட் மட்டும் பண்ணுங்களேன்.
சவுண்டெல்லாம் கரெக்டாக இருக்காப்பா? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன், ஆடியோவில் கிளியராக இருக்கான்னு. ஸோ நான் 12th start பண்ணுறேன். 12th நான் வந்து ஏன்னா 12th வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறனால நமக்கு வந்து 6th வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், படிக்க படிக்க கொஞ்சம் படித்த மாதிரியே தான் இருக்குது. நான் 12th வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். சமச்சீர் கல்வினா இன்னும் அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து படிக்கணும்னா ஒரு நாளில் முடியாது. எனக்கு வந்து ரிவிஷன் விடணும் அப்படின்னா ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாகவே நான் வந்து அறிஞர் பொருள் இது படிக்கணும்னா அடுத்த டாப்பிக்கே வந்துட்டு நான் வாய்ஸ்லாம் கிளியராக இருக்கா? சவுண்டு யாருமே சேட் பண்ண மாட்டீங்க, ஏதாவது சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்களேன். நீங்கள் ஏதாவது சொன்னால் தான் எனக்கு வந்து நான் வந்து கரெக்ட் பண்ண முடியும். அதுக்காக தான் கேட்குறேன். அப்புறம் லைவ் போட்டு வந்து ஒரு ப்ரோஜனம் இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் கேட்குறேன். நான் தேடிக்கிட்டே இருக்கேன். எனக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சரி, இது 10ஆம் வகுப்பு சமச்சீர் புக்கு. இதுலேருந்து இதாக ஸ்டார்ட் ஆகும். 10th எவ்வளோ இருக்கும்? யாருமே இல்லை, போயிட்டாங்க. சார் 11th வந்து சமச்சீர் புக்கு இதுலேருந்து வரும்.
ஓகே, நான் ஓல்டு புக்லேருந்தே படிக்க ஆரம்பிக்கிறேன். சரி, இல்லை புது புக்லேருந்தே வந்து நான் 12th உள்ள அறிஞ்சொற் பொருள் ஃபுல்லாகவே இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஃபுல்லாகவே இது வந்து பேசிக்காக ஃபுல்லாக படிச்சிடலாம். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ புதுப்பெயல் அப்படின்னா புதுமலை, ஆர்காலினா வந்து வெள்ளம், கொடுங்கோல்னா வளைந்த கோல், கொடுங்கோல்னா வளைந்த கோல், புலம்புனா தனிமை, கண்ணினா வந்து கண்ணினா தலையில் சூடும் மாலை தான் கண்ணி, தலையில் சூடும் மாலை தான் கண்ணி, கவுள்னா கன்னம், கவுள்னா கன்னம். அப்புறம் வந்து மானா விலங்கு. இது வந்து ஒரு பொருள், அதாவது ஒரு பொருள் ஒரு சுருள் அப்படின்னு வரும்ல, ஒரு பொருள் தரும் பழமொழி அப்படின்னு சொல்லி, சாரி நான் தப்பாக சொல்கிறேன், ஓரிரு ஒரு மொழின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வரும் இது மானா விலங்கு. அமலன்னா ராமன், இளவல்னா தம்பி, அமலன்னா ராமன், இளவல்னா தம்பி. நளிர்கடல்னா குளிர்ந்த கடல், நளிர்கடல்னா குளிர்ந்த கடல். அப்போ வந்து தும்பு, துன்புனா துன்பம், இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். துன்புனா துன்பம் அப்படின்னு வச்சுக்கலாம். நளிர்கடல்னா குளிர்ந்த கடல். உன்னில் அப்படின்னா எண்ணாதே, உன்னில்னா எண்ணாதே. அனகன்னா ராமன், அனகன்னா ராமன். உவா, உவானா அமாவாசை, உவானா வந்து அமாவாசை. உடுபதி, உடுபதினா சந்திரன், உடுபதினா வந்து சந்திரன். அப்புறம் வந்து செற்றார்னா பகைவர், கிளைனா உறவினர், செற்றார்னா பகைவர், கிளைனா உறவினர். வயிர்கள்னா பூமணி, அதாவது சிறுகதை தொகுப்பு இது. வயிறுகள்னா பூமணின்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம படித்தாதான் தெரியும். ஸோ வந்து சிறுகதை தொகுப்பு. சிறைனா அனுராதா ராமன், அனுராதா ராமன், சிறைனா அனுராதா ராமன். ஸோ ஒரு புதிய மரத்தின் கதை. இது வந்து என்னன்னு தெரியல, நிறையா வந்து ஆசிரியரோட பேரும் இதில் ஜாயிண்ட் ஆயிருக்கு. சிறைனா வந்து அனுராதாமன். ஒரு புளிய மரத்தின் கதை, சுந்தர ராமசாமி. வாயிலேயே, வாயிலையோ அப்படின்னா வாயில் காப்பனே, காப்போனே. வள்ளியோர் அப்படின்னா வள்ளல்கள், வள்ளியோர்னா வள்ளல்கள். வயங்கு மொழினா ஸோ வயங்கு மொழினா விளங்கும் சொற்கள். வித்தினா விதைத்து, வித்தினா விதைத்து. உள்ளியது அப்படின்னா நினைத்தது, உள்ளியதுன்னா நினைத்தது. அப்புறம் வந்து உரன்னா வலிமை, உரன்னா வலிமை. வருந்தலைனா வெறுமையான இடம்தான் வருந்தலை, வெறுமையான இடம் வருந்தலை. காவினம் அப்படின்னா கட்டிக்கொள்ளுதல், காவினம்னா கட்டிக்கொள்ளுதல். கலன்னா யாழ், கலன்னா யாழ். கலப்பைனா கருவிகளை வைக்கும் பை தான் கலப்பை, கலப்பைனா கருவிகளை வைக்கும் பை கலப்பை. மழு, மழுனா கோடாரி, மழுனா வந்து கோடாரி, மழுனா கோடாரி. வேட்டம்னா மீன் பிடித்தல், வேட்டம்னா மீன் பிடித்தல். அப்புறம் வந்து களி அப்படின்னா உப்பங்களி, களினா வந்து உப்பங்களி. அப்புறம் வந்து என்ன செருனா வயல். செருக்கு நிறைய மீனிங் இருக்கும். முன்னாடி உள்ளது நிறையா வரும். செருனா வந்து நம்ம நிறைய ஒரே வார்த்தையை வந்து நிறையா பொருள் வரும், நிறையா பொருள் குறிக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம மீன் பண்ணி வச்சு அது தனியாக படிக்கிற மாதிரி வரும். அப்புறம் வந்து கொள்ளைனா விலை, கொள்ளைனா விலை. என்றுள், என்றுள்னா சூரியனின் வெப்பம்தான் என்றுள். விடர அப்படின்னா மலை வெடிப்பு, விடரனா மலை வெடிப்பு. கதல்னா விரைவு, கதல்னா விரைவு. உமணர்னா உப்பு வணிகர் தான் உமணர், உப்பு வணிகர் தான் உமணர். எல்வளைனா ஒளிரும் வலை தான் எல்வளை, ஒளிரும் வலை தான் எல்வளை, எல்வளையல். தெளிர்ப்ப அப்படின்னா ஒளிப்ப, தெளிர்ப்பனா ஒளிர்ப்ப. விழியறி அப்படின்னா குரல் கேட்ட, விழியறினா குரல் கேட்ட. ஞமலினா நாய், ஞமலி அப்படின்னா நாய்னு அர்த்தம். வெறிய அஞ்சிய, வெறிய அஞ்சிய. மதற்கயல் அப்படின்னா அழகிய மீன், மதற்கயல்னா அழகிய மீன். புனவன்னா கணவான், புனவன்னா கணவான். அல்லல்னா செரு, சேரு, அல்லல்னா சேரு, அல்லல்னா சேருன்னு அர்த்தம். அப்புறம் வந்து பகடுனா எருது, பகடுனா எருது. மேதினா மேதினா நம்ம வந்து எருமைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி பகடுனா எருது. நகைனா சிரிப்பு, நகைனா சிரிப்பு. இளிவரல் அப்படின்னா சிறுமை, இளிவரல்னா சிறுமை. மறுக்கைனா வியப்பு. பெருமிதம்னா பெருமை. வெகுளினா சினம், வெகுளினா சினம்.
இப்படி இது படிக்கக்கூடாது சொல்லப்போனால். இது வந்து ஒரு ஒரு இயல் படிக்கிறேன்னா பின்னாடியே வந்து அந்த அறிஞர் பொருள் இருக்கும். அப்படி படிச்சுட்டு வந்தால் ஈஸியாக படிக்கலாம். இப்படி படிச்சுட்டு வந்தால் ஒரு கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நம்ம வந்து எனக்கு படித்து பழகிருக்கனால நான் அப்படி படிக்கிறேன். ஃபஸ்ட்டில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறீங்கன்னா நீங்கள் அப்படி படித்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்படி படிச்சிங்கன்னா வந்து நிற்காது. ஆனால் நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் போட்டாங்க, டெஸ்ட் பேட்ச்லாம் அட்டன் பண்ணால் இது மாதிரி தான் கொடுப்பாங்க. ஃபுல்லாகவே 6th to 12th வரைக்கும் ஓல்டு புக்கு நியூ புக்கு எல்லாத்தையும் சேர்த்து தான் நமக்கு வந்து டெஸ்ட் வைப்பாங்க. அப்போ வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்போ வந்து ஃபுல்லாகவே படிக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்போக்கும். ஸோ அது வந்து எனக்கு இப்படி இருக்கனால நான் ஈஸியாக உட்காந்து படிக்கிறேன். ஸ்கூல் புக்கு வந்து என்கிட்ட கிடையாது. ஸோ அதனால தான் வந்து நான் இது மாதிரி புக்கு வாங்கி தான் உட்காந்து படிச்சுட்ருக்கேன். ஸோ இது மெட்டீரியல் புக்கு. உவகைனா மகிழ்ச்சி, காய் நெல்னா விளைந்த நெல், காய் நெல்னா விளைந்த நெல், மானா நம்ம வந்து ஒரு ஏக்கர் சொல்லுவோம்ல, வயலை வந்து ஒரு ஏக்கர் 3 பங்கு, அதுதான் ஒரு மான்னு சொல்லுவாங்க. மா நிறையா வந்து கணக்கு சொல்லுவாங்க, அது தெரியல, வயல் கணக்கெலாம் வந்து சொல்லுவாங்க. ஒரு ஒரு நில அளவை குறிக்கும் ஒரு ஏக்கரில் வந்து 3ல் 1 பங்கு அப்படின்னு சொல்லுவாங்க மாவை. சொன்ன நான் செருனா வயல், செருனா 2 இடத்துல வருது, நிறையா இடத்துல வரும். இங்கேயே வரும், இங்கே ஒரு வயல் பார்த்தா அங்கேயே ஒரு வயல் பார்த்தா, ஸோ 2 இடத்துல வருது. ஸோ தமித்துனா தனித்து, தமித்துனா தனித்து, புக்கு புகுந்து, புக்குனா புகுந்து, யாத்து அப்படின்னா யாத்து அப்படின்னா சேர்த்து, யாத்துனா சேர்த்து, நத்தும் அப்படின்னா தலைக்கும், நத்தும்னா தலைக்கும், வரிசைனா முறைமை, வரிசைனா முறைமை, கல்னா ஒளிக்குறிப்பு, கல்னா ஒளிக்குறிப்பு, பரிவுனா வந்து அன்பு. இதே வந்து பரிதி அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா குதிரையை சொல்லுவோம். பரிதினா குதிரை இல்லை, பரிதான் குதிரை வரும். பரிதினா வந்து சூரியனை குறிக்கும். தப்பா சொல்லணும். பரினா குதிரை நான் வந்து பார்த்துட்டு சொல்கிறேன். இங்கெல்லாம் ப்ரீவியஸ் எல்லாம் இருக்கும், அதை பார்த்துட்டு சொல்கிறேன். பரிவுனா அன்பு, தபனா கெட, தபனா கெட, பிண்டம்னா பரி, நச்சுன்னா விரும்பினான், விரும்பினாள், நச்சுனா விரும்பினாள், உணலீர்னா எண்ணாதீர்கள், உணலீர்னா எண்ணாதீர்கள், பிணித்தம்மைனா கட்டியமை, கட்டியமை தான் பிணித்தம்மை, நிசனா இழிந்த, நேசம்னா அன்பு, வல்லியதைனா உறுதியை, வல்லியதைனா உறுதியைன்னு வரும், வல்லியைனா உறுதியை.
ஓர்மீன்னா ஆராய்ந்து பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள் ஒரு மீன், ஆராய்ந்து பாருங்கள் ஒரு மீன். பாதகர்னா கொடியவர். குழுமினா வந்து ஒன்று கூடி. அப்புறம் பழிப்புரைனா இகழ்ச்சி உரை, பழிப்புரைனா இகழ்ச்சி உரை. ஏதமில், ஏதமில்னா குற்றம் இல்லாத. ஊன்ற அப்படின்னா அழுந்த, ஊன்றனா அழுந்த. மாற்றம்னா சொல். நுவன்றிலர் அப்படின்னா கூறவில்லை, நுவன்றிலர்னா கூறவில்லை. ஆக்கினை தண்டனை, ஆக்கினை தண்டனை. நிர்ணயம்னா உறுதி. கூவல்னா கிணறு. ஒண்ணுமோ அப்படின்னா முடியுமோ, ஒண்ணுமோனா முடியுமோ. உததினா கடல்னு அர்த்தம். கடலுக்கு வந்து இன்னும் நிறைய மீனிங்லாம் இருக்கும். ஸோ அதுக்காட்டி என் ஃபோன் வந்து ஹீட் ஆயிட்டு. என் ஃபோன் அப்படி தான் ரொம்ப போன வீடியோல போன லைவ்லேயே சொல்லியிருப்பேன். ஓவர் ஹீட் ஆனிச்சுன்னா ஃபோன் வந்து ஹீட் ஆகிடும் ஓவர் பிரைட்னஸ் வச்சா. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதுக்குள்ளே வந்து ஓவர் ஹீட்டுன்னு காட்டுது. உததினா கடல், ஒடுக்கனா அடக்க, களைந்து அப்படின்னா கலற்றி, களைந்துனா கலற்றி, திகழ அப்படின்னா விளங்க, சேர்த்தினர்னா உடுத்தினர், சேர்த்தினர்னா உடுத்தினர். அப்புறம்னா சிரத்துனா தலையில், சிரத்துனா தலையில், பெய்தனர்னா வைத்து அழுத்தினர். ஸோ பெய்தனர்னா வைத்து அழுத்தினர். தமிழ் போட்டாங்க. கைதூறும்னா கையில் கொடுத்திருந்தது, கையில் கொடுத்திருந்த. கண்டகர்னா கொடியவர்கள், கண்டகர்னா கொடியவர்கள். வெய்தூர அப்படின்னா வலிமை மிக, வெய்தூரனா வலிமை மிக்க. வயதனர்னா திட்டினர், வயதனர்னா திட்டினர். ஏன் அப்படி வயிற அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த வயிறுனா திட்டினர். நம்ம சைடில் அந்த சில சைடில் வந்து ஏன் அப்படி என்ன வயிற அப்படின்னு கேட்பாங்க. ஸோ வயிறுனா வைதனர்னா திட்டினர். மரங்கோல்னா முரட்டு தன்மை உள்ளவர்னா மரங்கோல். மேதினினா உலகம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து அடிக்கடி கேட்குற ஒரு இது, ஏன்னா எல்லா இடத்துலையும் வரும் இது. கீண்டுனா பிளந்து, கீண்டுனா வந்து கீண்டு அப்படின்னா பிளந்து. வாருதினா கடல். ஸோ வந்து உத்தினாலும் கடல், உததினா கடல், உததி, வாருதி. ஸோ ரெண்டு இடத்துல வரனால நான் வந்து குறித்து வச்சுக்குவேன் அப்பப்போ. இது மாதிரி வர்றப்போ இங்கே ஒரு இடத்துல வரும் வாருதினா, வாருதினாலும் கடல், உததினாலும் கடல். அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து பாய்மர கப்பல் அப்படின்னு சொல்லுவோம், நிறைய இடத்துல வரும். ஸோ அந்த இடத்துலலாம் கடல் வரும். நான் பார்த்துட்டு சொல்கிறேன். வங்கம், வங்கம்னா சுவராதது, வற்றாதது. வல்லனைனா வலிமை வாய்ந்தவரை. நித்தைனா பலி, பொல்லாங்குனா கெடுதல் தீமை. வளமலைனா வளமான மலை, அந்த மலைநாடு என்று பழனி மலை என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ வளமலைனா மலைநாடு, இப்போ வந்து பழனி மலைன்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஸோ அந்த வளமலை. கவான், கவான், கவான் வந்து மலைப்பக்கம், கவான்னா மலைப்பக்கம்னு அர்த்தம். கலிங்கம்னா ஆடை. சுரும்புனா வண்டு, சுரும்புனா வண்டு. நாகம்னா சுரப்புன்னை, நாகப்பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நாகம்னா பாம்புன்னு தெரியும், ஆனால் சுரம் புன்னைன்னு சொல்லியிருக்காங்க. சுரம்புன்னை பாம்பு. பிறங்குனா விலங்கு, பிறங்குனா விலங்கும். பரம்புனா பரம்பு மலை. கரங்குனா ஒலிக்கும். அப்புறம் வந்து வாலுலைனா வெண்மையான தலையாட்டம், வெண்மையான தலையாட்டம் வாலுலை. மருளனா வியக்க, மருளனா வியக்க. நிழல்னா ஒளி வீசும், நிழல்னா ஒளி வீசும். நீலம்னா நீலமணி. ஆலமர் செல்வன்னா சிவபெருமான், ஆலமர் செல்வன்னா சிவபெருமான். அமர்ந்தனன்னா விரும்பினன், அமர்ந்தனன் அப்படின்னா விரும்பினன். சாவம், சாவம்னா வில்னு அர்த்தம், சாவம்னா வில்னு அர்த்தம். மால்வரை, மால்வரைனா பெரிய மலை, அதாவது கரிய மலையுமாம் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து செயல் பகுதி வச்சு நம்ம வந்து படிக்க, செயல் பகுதியோட இந்த வார்த்தைகள்லாம் வச்சு வச்சு மேட்ச் பண்ணி படிக்கிறப்போ இன்னும் நமக்கு வந்து ஞாபகம் வரும். ஸோ எந்த செயல் பகுதியை வந்து உட்காந்து படித்தோம் அப்படின்னு ஞாபகம் வரும். கரவாதுனா மறைக்காது, கரவாதுனா மறைக்காது. துஞ்சி தங்கு, துஞ்சினா தங்கு. நலிசினை அப்படின்னா செறிந்த கிளை, நலிசினைனா செறிந்த கிளை. போது அப்படின்னா மலர், போதுனா மலர், முட்டுனாலும் போதுனா மலர். கங்கலிய அப்படின்னா நெருங்கிய, கங்கலியன்னா நெருங்கிய. நாகுனா இளமை, நாகுனா இளமை.
குறும்பொறை அப்படின்னா சிறு குன்று, குறும்பொறை சிறுங்குன்று. கோடியர்னா கூத்தர், கோடியர்னா கூத்தர். மலைதல் அப்படின்னா போரிடல், மலைதல்னா போரிடல். உரல்னா செறிவு, நுகம்னா பாரம், மலிவிழா அப்படின்னா விழாக்கள் நிறைந்ததா மலிவிழா, விழாக்கள் நிறைந்தது மலிவிழா. மடநல்லார்னா இளமை பொருந்திய பெண்கள் தான் மடநல்லார். மலிவிழானா விழாக்கள் நிறைந்தது, மடநல்லார்னா இளமை பொருந்திய பெண்கள். களிவிழானா எழுச்சம் தரும் விழா களிவிழா. பழிவிழா அப்படின்னா திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா தான் பழிவிழா. திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா பழிவிழா. ஒளி விழா ஆரவார விழா தான் ஒளி விழா. நடமாடும் ஒளி அப்படின்னா ஒளிப்பதிவு கூடம். வெளிப்புற ஒளினா ஒளிபரப்பு வாகனம், வெளிப்புற ஒளினா ஒளிபரப்பு வாகனம். நடமாடும் ஒளினா ஒளிப்பதிவு கூடம். இன்னொரு டைம்ஸ் ரீடிங் விட்டுருக்கலாம் இதை மட்டும். ஏன்னா வந்து உரல்னா செறிவு, நுகம்னா பாரம், மலி விழானா விழாக்கள் நிறைந்த, மடநல்லார்னா இளமை பொருந்திய பெண்கள், களி விழானா எழுச்சி தரும் பெண்கள், பழி விழானா திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா, ஒளி விழானா ஆரவார விழா, நடமாடும் ஒளினா ஒளிப்பதிவு கூடம், வெளிப்புற ஒளினா ஒளிபரப்பு வாகனம் மாதிரி இருக்கும். நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு. விண்டோ க்ளோஸ் ஆனதுனால எனக்கு வந்து வெளிச்சம் அப்படியே கம்மியாயிட்டு, ரொம்ப இதாயிட்டு. ஸோ 12th வந்து 12th உள்ள நம்ம அறிஞ்சோர் பொருள் வந்து ஓவரால் படித்தாச்சு, இப்போ முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து அடுத்து 11th படிச்சு அடுத்து 11th பார்ப்போம்.
ஆரளி அப்படின்னா மொய்கின்ற வண்டு. ஆரளினா மொய்கின்ற வண்டு. இந்துளம், இந்துளம்னா இந்துளம் என்னும் ஒரு வகை பண்ணுனா, அது பண்ணுனா இசைன்னு தெரியும். ஸோ அது வந்து ஒரு வகையோட ஒரு இசைன்னு சொல்லலாம். இந்துளம். ஆரளினா வண்டு, மொய்க்கின்ற வண்டு. இந்துளம்னா இந்துளம் என்பது ஒரு வகையான பண்ணு. இடங்கணினா சங்கிலி. இடங்கணினா சங்கிலி.